வணக்கம். நான் ஒரு விஷயம் பேசலான் இருக்கேன். நேற்று கொஞ்சம் தேடிட்டு இருந்தேன்ல இலங்கை தமிழர் பிரச்சனைலாம். ஏற்கனவே நான் முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப நம்ம படிக்க படிக்க தான் நமக்கு அது புரியவும் செய்யும். அந்த காலச்சூழல் எப்போ நடந்துச்சு என்ன அப்படின்னு தெரியும். எங்கே எனக்கு பொறி தட்டுச்சுன்னா, இப்போ நான் ராஜீவ்காந்தி படுகொலையை பற்றி பேசும்போது அவர் அவர் போக வேண்டிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி கமெண்ட்லாம் பார்த்தேன்ல. அவங்க இலங்கை தமிழர் நான் நேற்று சொல்லிட்டு இருந்தப்போ அவங்க மட்டும் கிடையாது, அவங்க இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. அவங்களும் யாருன்னா சொல்லியிருக்கலாம். ஏன்னா எங்கே எந்த மூலையிலேருந்து நம்ம கமெண்ட் பண்ண முடியும். ஆனால் மிச்சம் ஆளுங்க யாராக இருப்பாங்க? எங்கே பார்த்தாலுமே இந்த மாதிரி அசால்ட்டாக பேசுகிறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை வருதுல்ல. அப்படி தான் எனக்கு நாம் தமிழர் கட்சியாக ஒரு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த கட்சி பற்றி எனக்கு பெரிய புரிதல்லாம் கிடையாதுங்க ரொம்ப காலமாகவே. ஒரு டைரக்டர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற வரைக்கும் தான் எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணு அப்போ தான் வந்து இந்த போர் ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? இலங்கையில் இருபத்தாறு வருஷம் நடந்திருக்கு இந்த போர். அது வந்து போர்னே நினைக்க முடியல, ஏன்னா அது ஒரு திடீர் தாக்குதலாக தான் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால அப்படி நினைக்க முடியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் போர்னால் அது ஒரு நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் பீரங்கி வான்வழி தாக்குதல் அது இது நடக்கும்ல, அதுதான் கற்பனை பண்ண முடியும். அந்த ஜனங்களுக்கு தான் தெரியும் அந்த போர் எப்படி இருந்துச்சுன்னு. இருபத்தாறு வருஷம் நடந்திருக்குங்க. மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதோட அந்த போர் முடிஞ்சிருக்கு, முடிவுக்கு வந்திருக்கு. அன்றைக்கி தான் அவர் அநேகமாக பிரபாகரன் அவங்களா. சரிங்க, இப்போ நம்ம சீமான் அவர்களுக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சீமானுக்கு வயசு பதினேழுங்க. பதினேழு வயசில் அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் சினிமாவில் வந்து இதுவாக தான் இருந்தார், இயக்குனராக இருந்து அவர் வாட்டுக்கு அவர் படங்களை எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஊடால தான் இவருக்கு இந்த அரசியல் மேலே கவனம் திரு திரும்பி இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த போரே முடிவுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் தான் அவர் கட்சியை கட்சி வந்து ஒரு இயக்கம் மாதிரி ஆரம்பிச்சிருக்கலாம். ஒருவேளை அந்த போர் நடந்தப்போ இயக்கமாக இருந்திருக்கலாம். முறைப்படி கட்சியை அவர் பதிவு பண்ணது மே பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான் பதிவு பண்ணியிருக்காரு இந்த கட்சியை. அப்போ பார்த்துக்குங்க, பிரபாகரனே இல்லாத பின்னாடி இவர் கட்சியை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? நீங்கள் இலங்கை தமிழர்களுக்காக தான் நான் இதை உங்கள்கிட்ட தான் நான் கேட்குறேன். உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்கள் அவருக்கு நிதி கொடுக்குறீங்க? ஆனால் முதல்ல கொஞ்சம் அந்த ஓடிட்டு இருந்துச்சு, தமிழ்நாட்டை வந்து இந்தியாவிலேருந்து பிரிச்சிடணும், பிரிச்சுட்டா நாங்கள் தனி தமிழ்நாடு ஆயிட்டோம்னா இலங்கைகிட்ட நாங்கள் கேள்வி கேட்போம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அது கொஞ்சம் லைட்டாக தான் எனக்கு வந்துச்சு. அவர் இவ்வளோ பேசி வச்சுருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது. இவ்வளோ நாளில் எவ்வளோ பேசி வச்சுருக்காருன்னு நமக்கு தெரியாது. சொல்லப்போனால் அவரை வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி தான் இப்படி ஒருத்தர் இருக்காரு, இப்படி பேசுகிறாருன்ற விவரமே எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாது.
இதில் இசைவாணின்னு ஒருத்தவங்க வேற, அவங்க இசைவாணினா என்னன்னு தெரியல. ஒரு அம் ஒரு பொண்ணு இறந்து போச்சுன்ற விவரம்லாம் எனக்கு தெரியுது. ஏன் கொண்டாங்க, அவங்க ஏதோ டிவி ஸ்டேஷனில் வேலை பார்க்குறாங்கன்றாங்க, எதனால அப்படின்னு தோணுச்சு. பார்த்தா இவங்க அது என்ன சொல்கிறது, விடுதலை புலிகள் நடத்தின டிவி சேனலில் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. அதுக்காண்டி அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, நிர்வாணப்படுத்தியிருக்காங்க, கடுமையான மன உளைச்சலுக்குள்ளாக்கி கொன்றிருக்காங்க. நான் அந்த வீடியோ வெளி வெளியானப்ப நான் பார்த்துருக்கேன். எனக்கு சரியாக ஃபுல் டீட்டெயில் புரியலை. அவங்க டிவியில் வேலை பார்க்குறவங்கன்னு தெரியுது, எதுக்கு இப்படி பண்ணுறாங்க எனக்கு தெரியல. ஆனால் அதில் இந்த மாதிரி விஷயம்லாம் என்னால் பார்க்க முடியாதுங்க, ரொம்ப மனசு கஷ்டம் ஆகும். அதனாலே முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருவேன். பெருசாக அப்படி கண்ணில் தட்டுப்பிடிச்சினாலும் நகன்றுவேன். நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். அது என்ன சொல்கிறாங்க, எரியும் போது எரியும் போது அந்த கொல்லியை எடுத்தால் தான் கொதிக்கிறது அடங்குமாங்க. தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்கே தக தகன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த கொல்லியை கொஞ்சம் இப்படி இழுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொதிக்கிறது குறைஞ்சிரும். தீயை குறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இலங்கையில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது யாருமே உங்களுக்கு உதவலை. இந்திய இந்திய அரசாங்கமும் உதவலை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பெருசாக உதவலை. ஆளாளுக்கு அங்கங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ணதில் என்ன நடந்திருக்கு எனக்கு என்ன தெரியுமா, இங்கே ஒன்றுமே நடக்கலைன்னா அங்கேயே போய் அந்த அரசாங்கட்ட சண்டை போட்டு அங்கே உள்ள ஜெயிலையா போய் சேர்ந்துருக்கணும். உண்மைக்கே ஒரு வெறி இருந்துச்சு வச்சுங்க, அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு வெறி இருந்துச்சுன்னா அங்கே உள்ள கவர்மெண்ட்டில் சாதாரண விருந்தாடி மாதிரி போயிட்டு அங்கே ஒரு ஏதாவது கொடியாந்து கற்று கோஷம் போடு, உள்ளே தள்ளுறானா தள்ளட்டும், அந்த மக்களுக்காண்டி நான் ஒரு பத்து நாளில் இருந்தேன், ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கலாம்ல பெருமையாக. அதுதான் கரெக்டு. இங்கே இருந்துக்கிட்டு சும்மா இங்கே நீங்கள் இப்போ வலிமையான முதல்வர் இவரே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சியை வந்து பதிவு பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தொம்போது ஆட்சியில் அந்த தேர்தல் டயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இலையை மல மலரச் செய்யுங்கள் இலங்கை மலரும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வாக்கு கேட்டிருக்காரு. இங்கே ஓட்டு போட்டதெல்லாம் இங்கே உள்ள மக்கள் தானே. அவர் முழுக்க முழுக்க வெறுமனே இலங்கை மக்களை முன்னிறுத்தி தான் இதுக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. இந்த கட்சி ஆரம்பிச்சதாக இருக்கட்டும், இவ்வளோ நாள் அவர் பேசின கதைகளாக இருக்கட்டும், எல்லாமே இலங்கை மக்களை முன்னிறுத்தி. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு இலங்கை மக்கள் மேலே ஒரு பிரியமும் அனுதாபமும் இருக்க போய் தான் அவருக்கு ஓட்டு விழுந்திருக்கு. அதுதான் உண்மை. ஜெயலலிதா அம்மா இரும்பு பெண்மணின்னு சொல்கிறான், அவங்க நினச்சா என்ன வேணால் நடக்கும்னு சொல்கிறான். அவங்களே ஒன்றும் செய்ய முடியலங்க. என்ன என்ன செஞ்சுருப்பாங்க, ஏதாவது நிதி உதவி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எல்லாத்தையும் தேடி தேடி பார்த்தா தான். ஏன்னா நான் வந்து இன்னும் தே இதில் தேடினோம்னா இது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப காலத்து விஷயம். எம்ஜிஆர்லாம் நிதி உதவி பண்ணியிருக்காருன்ற வரைக்கும் எனக்கு தெரியும். அப்புறம் இவங்கெல்லாம் எப்படி பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. இங்கேருந்து லெட்டர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க டெல்லிக்கு. அந்த விஷயம் எனக்கு தெரியும். எதனா ஒன்றா லெட்டர் எழுதி போடுவாங்க டெல்லிக்கு, அதுதான் தெரியுமே தவிர கடுமையாக யாரும் போராடலை. அதாவது பதவியில் இல்லாதவங்க தான் போராடி இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பதவியில் இருக்கும்போது யாரும் பெருசாக போராட மாட்டாங்க. பதவியில் இல்லாதப்ப தான் சும்மா தானே இருக்காங்க, எனத்துக்காக போராடுவோமேன்னு போராடுறீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, பதவியில் இல்லாதப்ப தான் எல்லாத்துக்கும் போய் போராடிக்கிட்டு இருப்பாங்க. பதவியில் இருக்கும்போது ஏன்னா தப்பே அவங்க தானே பண்ணிட்டு இருப்பாங்க, அப்புறம் எங்கிட்ட கூடி போராடுறது, போராடுறதுக்கு வேலை இல்லை. அதுதான் நடக்கும்.
வைகோ வந்து எங்களுக்கு தெரியாது. வைகோ வந்து நேற்று இந்த இலங்கை பசங்க பேசுகிறத கவனிச்சேன் ஒரு வீடியோவில். வைகோவுக்கு யாருன்னு தெரியுமா என்னன்னு கேட்குறாங்க. வைகோ தெரியாதுன்னு சொல்லுவோம், ஃபோட்டோ காட்டுறாங்க. இவரை தெரியும், இவரை வந்து களி ஊற்றிட்டு இருப்பார் சீமான் அண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அப்போ பார்த்துங்க, ஒருத்தனை தின்னு ஒருத்தன் முன்னாடி வேறு. அந்த நான் தான் இவங்களுக்கு இவங்களுக்காக இறங்கி பாடுபடுறேன், நான் தான் இறங்கி பாடுபடுறேன். இந்த இதுலேயே ஒரு போட்டி நடந்திருக்கு நம்ம தமிழில் இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்குள்ளேயே. இலங்கை தமிழருக்காக யார் தொண்டைக்கிலேயே கத்துனான்றதுல தான் போட்டி இருக்குது. யார் வேற என்ன பண்ணியிருக்க போகிறாங்க? ஒன்றுமே செஞ்சிருக்க போகிறதில்ல. தொண்டைக்கிலேயே யார் கத்துனதுப்பா, ஹை ஹை ஸ்விட்சில் யார் கத்துனது, அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் யோசிங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்ன திருப்பி மறுக்குடியமர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, மக்களை திருப்பி ம மறுக்குடியமர்வு பண்ணணும். ஏற்கனவே சீனா கைப்பிடிக்குள்ள இலங்கை இருக்குனாங்க, என்னாச்சு இந்த ஒரு படுபதாளத்துக்கு போயிருச்சு. அது அப்படி இப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, சீனா கப்பல் வந்து இருக்குதுங்க அது இதுன்னு. இனியா அப்பயே போயிருக்கோம். அந்த சீனா கப்பல் கொஞ்ச நாள் மட்டும் இலங்கையில் இருந்துச்சு. இலங்கை இலங்கை இல்லை எல்லாரும் கடன் கொடுக்குறாங்க. இந்த சீனாக்காரங்க வந்து இப்போ அக்கம் பக்கத்து நாடுகளுக்கு கடன் கொடுத்துட்டு அந்த போய் அந்த தண்டல்கார மாதிரி போய் அராஜகம் பண்ணுறாங்க. வேற என்ன, ரொம்ப மோசமாக இருக்காங்க விலைவாசி நிலவரம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரில, பெருசாக மாற்றம் இருக்காது. இந்திய ரூபாய் மதிப்பே ரொம்ப மலிவு தானுங்களே, அதுக்கும் கீழே எதுக்கு இலங்கையோட ரூபாய் மதிப்பு போகணும் சொல்லுங்கள்? அந்த நாடு முதல்ல திரும்பி நல்லா வரணுங்க. அந்த நா இலங்கையில் உள்ள பிரச்சனைக்கு மெயின் ரீசனே மதவாதம் தான் சொல்கிறாங்க. நான் அதையும் நேற்று பார்த்துட்டு இருந்தேன். புத்த மதத்தை கொண்டாந்து அதில் புத்தருக்கு எதிரான கொள்கைகளை கடைப்பிடிச்சி அவரோட அவருக்குன்னு ஒரு சிந்தனை இருக்குல்ல, இறக்கம், எல்லாரையும் சமமாக பாவிக்கிறது, அது இது நிறைய சகிப்புத்தன்மை, அதெல்லாம் அதுக்கு அவருடைய கொள்கைகள் எதையுமே எடுத்துக்காமல் அவர் மதத்தை மட்டும் தழுவி ஒரு அராஜக ஆட்சி நடத்தியிருக்காங்க இலங்கை அரசாங்கம். அதனோட அந்த விளைவுகள் தான் இவ்வளோ நாள் நடந்த இந்த கசப்பான விஷயங்கள்லாம். அதனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் நம்பாதீங்க. இலங்கை தமிழர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இங்கே அவன் அவன் சம்பாதிக்கணும், அவன் அவன் குடும்பத்தை பார்த்துக்கணும் தான் எல்லா பயல்களையும் இருக்கானே தவிர உங்களுக்காக கிடையவே கிடையாது. உங்களுக்காக ப போராடணும்னா உங்கள் நாட்டு மக்கள் தான் உங்களுக்காக போராடுவாங்களே தவிர இங்கே தமிழ்நாட்டிலேயோ இந்திய அளவுலையோ வந்து யாருமே இல்லை நீங்கள் நம்பணும். அது தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா இவ்வளோ வருஷம் நீங்கள் அதைத்தானே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. ஆ இப்போ அந்த போர் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போய் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட நாலு பதினாலு வருஷம் ஆகிப்போச்சு. இந்த பதினாலு வருஷத்தில் யாருமே உதவி பண்ணனா கூட தன்னால் அந்த பிரச்சனை சரியாயிருக்கணும். அங்கே இருக்கிற அந்த அரசாங்கம் சரியில்லாதனால தான் இப்படியே இருக்குது இந்த பிரச்சனை. மறுகுடியமர்வு ஆகணும். உங்கள் நாட்டில் மக்கள் உங்கள் நாட்டில் வாழணும் நிம்மதியாக. இங்கே இங்கே வந்து என்னைக்குனாலும் இதுவும் பிரச்சனையாக தான் மாறும். அதாவது அகதிகள் இல்லாமல் இந்திய குடியுரிமை வாங்கிட்டு இங்கே வாழ்கிறதுல வந்து இங்கேயும் ஒரு இனப்பிரச்சனையாக உருவாக்கும், கண்டிப்பாக உருவாக்கும். அதுக்கு பதிலாக அவங்க இரு அவங்க எவ்வளோ வருஷம் அங்கே தானே இருந்திருக்காங்க. என்ன தான் தமிழ்நாடு பூர்வீகமாக இருந்தாலும் அவங்க தாத்தா பாட்டி அவங்களுக்கு உள்ளவங்க அந்த ப பல தலைமுறைகள் அங்கே இருக்காங்க. அப்போ வந்து அந்த நாட்டில் அவங்க வாழ்கிறது அவங்களுக்கு நல்லது. அதுக்கு தான் எல்லாரும் சேர்ந்து வழிவகை பண்ணணும். அதுக்கு தான் உலக நாடுகளில் ஒருங்கிணைச்சு ஏதாவது அதுக்கேற்ற உங்களுக்கு தான் தெரியுமே, நீங்கள் எல்லா வெளிநாடுகள் எல்லா இடத்துலையும் இருக்கீங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக முடிவு பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான், மாநில கட்சி ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி ஆட்சிக்கு வருது. இதுக்கு மேலே பெரிய கட்சி ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மூணை தாண்டி வந்து சீமான் அவர்களால் வர முடியாது. அது நடக்கவே நடக்காது. அவர் இருக்கிற வரைக்கும் எல்லார்ட்டையும் நிதி வாங்கிட்டு நல்லபடியாக சாப்பிட்டு தூங்கி எழுந்திருப்பார். அப்போ எங்கள் ஊரில் ஜெயவர்த்தனையோட உருவ பொம்மையை ஊர்வலமாக கூட்டிகிட்டு தூக்கிட்டு வந்து ஒரு குட்டியோண்டு காந்தி சிலை இருக்கும், அதுக்கு முன்னாடி வச்சு எரிச்சாங்க. அப்போ தான் நான் முத முதல்ல அந்த மாதிரி உருவ பொம்மை எரிக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும். ஆனால் சரியாக புரியலை அந்த நேரம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் நிறைய செய்திகள் வாயிலாக இங்கேருந்து அமைதிப்படை போயிருக்கு, அவங்களுக்காக ஒரு ரேடியோவில் நிகழ்ச்சி போடுவாங்க. அப்புறம் இலங்கை வானொலி வந்துச்சு, அங்கே நடக்கிற விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் அப்புறம் கொஞ்சம் அதெல்லாமே இப்போ நான் பேசியிருக்கிறதுல உங்களுக்கு ஒரு மாதிரி மலுப்பலாக பேசுகிற மாதிரி இருக்குது. மலுப்பல் கிடையாது. ஆல்ரெடி நான் நான் கவனித்த விஷயங்களை தான் நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.